அமைதி தவழும் ஒரு அழகான கிராமத்தில் மாலை பொழுதின் குளிர்ச்சி மெல்லப் படரத் தொடங்கியது. ஊரின் ஒதுக்குப்புறமாய் நிழல் படர்ந்திருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் பாட்டி ஒருவர் அடுப்பு மூட்டி வடையைச் சுட்டுக் கொண்டிருந்தார். எண்ணெயில் வடை பொரிப்படும் சலசல சத்தம் காற்றில் கலந்தது. அதன் வாசம் ஊர் முழுவதையும் கட்டிப் போட்டது. அந்த ஆலமரத்தின் உயரமான கிளையொன்றில் கருமை காக்கா ஒன்று பசியோடு அமர்ந்திருந்தது. கீழே வரும் சுவையான வடையின் வாசம் அதன் பசியை தூண்டியது. எப்படியாவது ஒரு வடையை திருடி சாப்பிட வேண்டுமென்று அது திட்டம் தீட்டியது. பாட்டி அடுப்புக்கு விறகு சேர்க்கத் திரும்பிய ஒரு சிறு நொடி பொழுதில் காக்கா மின்னல் வேகத்தில் பறந்து வந்தது. தன் கூர்மையான அலகால் சூடான ஒரு வடையை கவ்விக்கொண்டு வானில் சிறகடித்து மீண்டும் மரத்தின் உச்சிக்குச் சென்று அமர்ந்து கொண்டது. அப்போது அந்த பக்கமாக பசியுடன் அலைந்து கொண்டிருந்தது ஒரு தந்திரக்கார நரி. அதன் கூர்மையான கண்கள் மரத்தின் மீது வாயில் வடையுடன் அமர்ந்திருந்த காக்காவைக் கண்டன. காக்காவின் கவனமில்லாத நிலையும் நரியின் மனதில் ஒரு கொடிய ஆசையை தூண்டின. இந்த காக்காவை எப்படியாவது ஏமாற்றி இந்த அற்புதமான வடையை நான் சுவைக்க வேண்டும் என்று தனக்குள்ளே சிரித்துக் கொண்டது. நரி மெதுவாக மரத்தின் அடிப்பகுதிக்குச் சென்று காக்காவை ஏறிட்டுப் பார்த்தது. பிறகு நாடகத்தனத்துடன் தன் குரலை மாற்றிக்கொண்டு மிகவும் பணிவாக பேசத் தொடங்கியது. ஆஹா, நீ என்ன ஒரு அதிசயமான பறவை காக்காவே! உன் நிறம் என்ன ஒரு கருப்பு மை போலிருக்கிறது! உன் தோகையை பார்க்க பார்க்க கண்கொள்ளா காட்சி. நீ பார்ப்பதற்கு மட்டுமல்ல, உன் குரலும் சங்கீதம் போல இனிமையானது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். தயவு செய்து உன்னுடைய தேன் குரலில் ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடி கேட்க வேண்டும். ப்ளீஸ் பாடு காக்காவே, என் செவிகள் பேறு பெறட்டும் என்று நரி உருக்கத்தின் உச்சியில் சென்று நாடகம் போட்டது. ஏமாற்றத்தின் வலி. நரியின் இந்த அளவுக்கு மீறிய பொய்யான புகழ்ச்சியை கேட்டதும் அப்பாவி காக்காவுக்குத் தலைக்கால் புரியவில்லை. என்னை பற்றி இவ்வளவு புகழாரம் சூட்டுகிறார்களா என்று நினைத்து அதன் மனம் பூரித்தது. தன் குரல் இனிமையானதுதான் என்பதை உலகிற்கு காட்ட வேண்டுமென் ஆசைப்பட்டது. நரியின் சதிவலையை தகர்க்காமல் பெருமிதத்துடன் தன் வாயைத் திறந்து கா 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 என்று உரத்துக் கத்தியது. அவ்வளவுதான். வாய் திறந்த வேகத்தில் பிடி நழுவிய வடை விழுந்தது. எதற்காக காத்திருந்தது?
மின்னல் வேகத்தில் பாய்ந்து தரையில் விழுந்த அந்த சூடான சுவையான வடையை தன் வாயால் கவ்விக்கொண்டு ஏமாந்து போன காக்காவை ஒரு ஆழன பார்வையோடு பார்த்துவிட்டு அங்கிருந்து மறைந்து ஓடியது. பாவம் அப்பாவி காக்கா நரியின் தந்திர வார்த்தைகளுக்கு மயங்கி வாயிலிருந்த இழக்கக்கூடாத வடையும் பறிகொடுத்து ஏமாற்றத்துடன் நின்றிருந்தது. நீதி ஸ்ட்ராங். முகஸ்துதிக்கு அளவுக்கு மீறிய புகழ்ச்சி மயங்கினால் இருக்கும் பொருளையும் இழந்து ஏமாற நேரிடும்.